அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். திகட்ட திகட்ட பணம் சம்பாதிக்கும் ஜாதகம். திகட்ட திகட்ட பணம் சம்பாதிக்கிறதுனா, பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. பணம் எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழில் மூலியமாக உபரியாக அதிக அளவில் வந்து கொண்டே இருக்கும். இது எல்லாருக்கும் அமையுமான்னு கேட்டால், அவங்க ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பணம் காசு வரும். பணம் வருதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் மிக உச்சமாக இருக்கார் அப்படிங்கும் பொழுது, எந்த விதமான பாவகிரக தொடர்போ பாவகிரக சேர்க்கையோ இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறது ரெகுலராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கான்ஃபிடெண்ட்டாக வச்சுக்கலாம். உச்சம் அப்படிங்கும் பொழுது அந்த துறையில் மிக அதிகமான பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இதை காட்டிலுமே அந்த ரெண்டாம் அதிபதி கூட உங்கள் யோகியோ உங்கள் கர்ணநாதனோ இணைந்து யோக புள்ளியில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காலகட்டம் மிக அதிகமான பண வரவை தரும் அப்படின்னு நம்ம சொல்லணும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி உச்சமாகி பதினொன்றாம் இடத்துல இருப்பார். அப்படி ரெண்டாம் அதிபதி உச்சமாகி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஜாதகருக்கு மிகுதியான பணம், அதாவது கணக்கில் அடங்கா பணம், திகட்ட திகட்ட பணம், பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் கம்யூ கம்யூனிகேஷன் பேசிஸில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தோன்னா கஷ்டப்படாமல் பணம் சம்பாதிப்பார், பேச்சு மூலியமாக பணம் சம்பாதிப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கட்டி கண்டிப்பாக திகட்ட திகட்ட பணம் வந்து கொண்டே இருக்கும். மற்றபடி ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பணம் வருவதில் விகிதாச்சாரம் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். பொது பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.